அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மூன்று விஷயத்தை சொல்கிறான். இஸ்லாத்திலே மூன்று உறவுகள் இருக்கிறது. அந்த மூன்று உறவுகளை யார் அதன்படி அமல் செய்யாமல் இருப்பார்களோ அவர்கள் இஸ்லாத்தை விட்டு அதாவது இஸ்லாத்தை விட்டு பிரிந்து விடுகிறார். அந்த மூன்று விஷயங்கள் என்னவென்றால், ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும் வ பனாத்துக்கும் வ அஹவாத்துக்கும் வ அம்மாத்துக்கும் வ ஹாலாத்துக்கும் வ பனாத்துல் அஹி வ பனாத்துல் உக்த். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சூர நிசாவில 23வது வசனம். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இஸ்லாத்திலே மூன்று உறவுகள் உண்டு. அதிலே முதல் இரத்த உறவுகள். அந்த இரத்த உறவுகளுக்கு அல்லாஹ் சட்டத்தை போடுறான். உர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும், நீங்கள் உங்கள் தாய்மார்களை நிக்கா செய்ய முடியாது. நீங்கள் உங்களுடைய பெண் குழந்தைகளை, நீங்கள் பெற்றெடுத்த பெண் குழந்தையை நிக்கா செய்ய முடியாது. வாஹவாத்துக்கும், உங்களுடைய சகோதரிகளை நீங்கள் நிக்கா செய்ய முடியாது. வ அம்மாத்துக்கும், தந்தையுடைய சகோதரியை நிக்கா செய்ய முடியாது, அதாவது அத்தையை நிக்கா செய்ய முடியாது. வஹாலாத்துக்கும், தாயுடைய சகோதரியை நிக்கா செய்ய முடியாது, ஏனென்றால் அவர்கள் தாய் காலாவாக இருக்கிறார்கள். வபனாத்துல் அஹி, சகோதரருடைய மகள் நிக்கா செய்ய முடியாது. வபனாத்துல் உக்த், சகோதரியுடைய மகளை நிக்கா செய்ய முடியாது. இது யார் என்றால் இரத்த உறவுகள். இது முதல் வகை. இரண்டாவது வகை என்னவென்றால், வஉம்மஹாத்துக்கும் உள்ளாத்தி அர்தானக்கும் வஅஹவாத்துக்கும் மினர் ரதா, உங்களுடைய பாலூட்டி அன்னையார்கள், உங்களுக்கு யார் பார்த்த, அதாவது நமக்கு பால் தந்த தாய்மார்கள், சிறு வயதில் 2 வயசுக்குள்ள எந்த பெண் நமக்கு பால் புகட்டுவார், பால் தருவார்களோ அவர்கள் நமக்கு தாயாக ஆகிவிடுகிறார்கள். அவரிடத்தில் யார் பால் அருந்தினார்களோ, ஆணாக இருக்கட்டும், சின்ன குழந்தை 2 வருஷத்துக்கு கீழே ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஆணாக இருந்தால் சகோதரனாக மாறிவிடுகின்றான், பெண்ணாக இருந்தால் சகோதரியாக மாறிவிடுகிறான். இவர்களை திருமணம் செய்வது கூட ஹராம், தடுக்கப்பட்டது. அதே போல மூன்றாவது உறவு எதுவென்றால், உம்மஹாத்து நிசாயிக்கும், நம்முடைய மனைவியின் தாயார், மனைவியின் சகோதரிகள், அவங்களுடைய அத்தை, காலா, இது போன்ற முன்னால் சொன்ன பட்டியல் தான் இருக்கும். இப்படி மூன்று வகையான மக்களை, மூன்று வகையான உறவுகளை நாம் எதை பட்டியலிட்டோமோ இவர்களை திருமணம் செய்வது சரியத்திலே தடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அன்பானவர்களை பாருங்க, இந்த சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இன்று பிரபலமாக பாகிஸ்தான்ல Women milk bank, women milk பேங்க்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்னன்னா, தாய்மார்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? அவங்க பாலை எடுத்து அது ஒரு பேங்கா வச்சிருப்பாங்க, அங்க போய் சேகரிப்பாங்க. எந்த குழந்தைக்கு தேவையோ அதை எடுத்துட்டு போயிட்டு புகட்டலாம். ஆனால் ஷரியத் என்ன சொல்றது தெரியுமா? நாம் ஒரு இடத்திலே 2 வயசுக்கு உள்ள பச்சிலை குழந்தையாக இருந்து பாலை குடித்தால் அந்த பெண் நமக்கு தாயாக ஆகிவிடுகிறார். அந்த பெண் யாருக்கெல்லாம் பால் தருகிறாளோ, ஆணாக இருந்தால் சகோதரனாக, பெண்ணாக இருந்தால் சகோதரியாக மாறிவிடுகிறார். பொது இடத்துல பாலை வச்சுட்டு போறாங்க, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் குடித்தால் நமக்கு நாளைக்கு அந்த பட்டியல் தெரியுமா? இவன் தான் இந்த இடத்திலே பால் குடித்தோம், இவள் எனக்கு சகோதரியா சகோதரி இல்லையா என்று தெரியுமா? சகோதரி, இந்த கலாச்சாரம் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு தவறு, குற்றமான கலாச்சாரம். சரி, அக்கத்துல இருக்காங்க, பக்கத்துல இருக்காங்க, தெரியறாங்க, தெரிஞ்சு பாலை கொடுக்குறாங்க, ஒரு தாயின் தெரியுதுன்னா பிரச்சனை கிடையாது. தெரியாமல் பாலை எடுத்து பாட்டில் அங்க வச்சுட்டு போனா யார் எல்லாம் குடிக்கின்றார்களோ நாளைக்கு திருமணம் செய்தால் அந்த பெண்ணை திருமணம் செய்தால் விபச்சாரம் தானே. இப்படிப்பட்ட கேடுகட்ட விபச்சாரத்தை நாம் செய்தால் அல்லாஹ்வுடைய கோபப்பாய் வருமா வராதா? நான் சொல்றது எங்க தெரியுமா? முஸ்லிம் நாடு என்று பிரிந்து போனானே பாகிஸ்தான், அந்த இடத்தில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆலிம்கள் ஆஃபிஸ்கள் இருக்கிறார்கள், முஃப்திகள் இருக்கிறார்கள். அவர்கள் கண்டிப்பாக தடுக்க வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய கோப பார்வை அங்க வரும். ஆரம்பத்தில் மிகப்பெரிய ஒரு தவறு செய்து விட்டு சென்றவர்கள் அவர்கள், சாதாரண விஷயம் அல்ல. அந்த பாகிஸ்தான் இந்தியாவோடு ஒன்றாக இருந்திருந்தால் சகோதரரை சிந்தித்து பாருங்க, இன்று பாகிஸ்தான் இருக்கக்கூடிய மக்கள் தொகை என்ன? 30 கோடி. பங்களாதேஷ்ல எவ்வளவு? 20 கோடி. இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எவ்வளவு? 25 கோடி. கணக்கெடுத்தால் 70 80 கோடி முஸ்லிம்கள் இந்தியாவில் இருந்திருப்பாங்க. உலக நாடுகளுக்கு வல்லரசாக இருந்திருக்கலாம், உலக நாடுகளை ஆட்டி படைத்திருக்கலாம். பலஸ்தீனா அடிச்சு கொடுத்துட்டு போறான, யாராவது கேட்க துப்பு இருக்கிறதா? சகோதரர், இந்த சக்தி நம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அங்க போய் கேட்டிருப்பாங்க. ஏதோ ஒரு முஸ்லீம் நாடு தனியா பிரியுது, அவன் முஸ்லீமா இருப்பான், அவன் முஸ்லீமா வாழுவான், நமக்கு நாளைக்கு ஏதாவது பிரச்சனை சப்போர்ட் வருவான், இது நோக்கி தானே தனியா போனா நீ உன்னால் ஒரு புரோஜனம் உலக நாடுகள் இருக்கா? இல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு இருக்கா? எதுவும் கிடையாது. தனியா போனானுங்க, இந்த பிச்சைக்காரனார உலகத்தாக்கிட்டாங்க. பாருங்க சகோதரர்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால், சவுதியில இந்த வாட்டி அச்சு பண்ணாங்கல்ல, ஆயிரக்கணக்கான மக்கள் உஷ்ணம் தாங்க முடியாம வஃபாத் ஆயிட்டாங்க, ஷஹீத் ஆயிட்டாங்க. அதெல்லாம் அந்த மவுத்தெல்லாம் நம்ம வந்து கூட குடுப்பணும் வச்சிருக்கணும். அல்லாஹ் தந்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அது. யாராவது ஃபீலெல்லாம் பண்ண முடியாது, சந்தோஷப்படணும். சகோதரர்களே, அந்த இடத்துல பாருங்க, ஹஜ்ஜுக்கு போறாங்க, உம்ரா செய்ய போறாங்க. இப்ப அங்க கூட பிச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல அது இல்லாம இருந்துச்சு. எத்தனை பேர் பிடிச்சிருக்காங்கன்னா சவுதி கவர்மெண்ட் 4337 பேர் பிடிச்சிருக்காங்க. எத்தனை பேருங்க சவுதி கவர்மெண்ட் பிடிச்சிருக்கு? ஹஜ்ஜுடைய விசா வாங்கிட்டு போய் அங்க பிச்சை எடுக்கிறது. எத்தனை பேர் பிடிச்சிருக்காங்க? 4337 பேர். அதுல 4000 பேர் யார் தெரியுமா? பாகிஸ்தான்காரன். ஏன்டா தனியா போய் நீ பிச்சை எடுத்து அவனை அனுப்பணுமா? அதுல 335 பேர் யாருன்னா காஷ்மீர்காரன். சகோதரர் சிந்தித்து பாருங்க. ஒரு இஸ்லாமிய நாடு என்று அதாவது பெருமையா வெளியே போனேன், நல்லா வாழ்ந்தாவது காட்டுறியா, நாங்க சந்தோஷப்படுவோம். அதுவும் இல்லையா உன்ட்ட. எனவே அன்பானவர்களே, யார் ஈமானை விட்டு வாழ்கிறார்களோ அல்லாஹ்வுடைய உதவி அவருக்கு கிடைக்காது.